தமிழக அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். நெல்லை கவினின் துயர நிகழ்வை கண்டித்தும் அதற்கென்று தனி சட்டம் இயற்ற கோரியும் தமிழக அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகை அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகத்தின் மாநில தலைவர் ரா. மாமல்லன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்றத்தின் மாநில தலைவர் பி பி சுப்பிரமணியம் முன்னிலை வகித்தார். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இந்திய குடியரசுக் கட்சி தலைவர் டாக்டர் செ.கு.தமிழரசன், சமூக நீதி மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் ஏ.கே.அம்பேத்கர் தாசன், அபயம் தலைவர் ஏ என் லெமூரியர், அம்பேத்கர் மக்கள் படை தலைவர் சைதை டாக்டர் மு. மதிபழையனார், அம்பேத்கர் மக்கள் நல இயக்கத்தின் மாநில தலைவர் டாக்டர் எம். கமலக்கண்ணன், அம்பேத்கர் மக்கள் முன்னணி தலைவர் திண்டிவனம் ஸ்ரீராமுலு, தலித் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அன்பின் பொய்யாமொழி, இந்திய குடியரசுக் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரா. அன்புவேந்தன், தலித் மக்கள் முன்னணியின் தலைவர் திருத்தணி திருநாவுக்கரசு, புரட்சி பாரதம் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஆலை சிவலிங்கம், ஏஐஏடிஎம்கே ஏ வீரமணி முருகன், தென்சென்னை மண்டல தலைவர் இ. பன்னீர்செல்வம், மாவட்ட செயலாளர் பி. இதயவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு நெல்லை கவினின் துயர நிகழ்வை கண்டித்தும் தனி சட்டம் இயற்றக் கோரியும் முழக்கங்கள் எழுப்பினர்.
வீர வணக்கம், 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 வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு வீர வணக்கம், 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 வீர வணக்கம். சாதி ஆணவ படுகொலையில், சாதி ஆணவ படுகொலையில், சாதி ஆணவ படுகொலையில், சாதி ஆணவ படுகொலையில் சதி வலையால் வீழ்த்திட்ட, சதி வலையால் வீழ்த்திட்ட, சதி வலையால் வீழ்த்திட்ட, சதி வலையால் வீழ்த்திட்ட எங்கள் பிள்ளை நவீனுக்கு, எங்கள் பிள்ளை நவீனுக்கு, எங்கள் பிள்ளை நவீனுக்கு, எங்கள் பிள்ளை நவீனுக்கு, எங்கள் பிள்ளை கவினுக்கு, எங்கள் பிள்ளை கவினுக்கு, எங்கள் பிள்ளை கவினுக்கு, எங்கள் பிள்ளை கவினுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். சாதி ஆணவ படுகொலையை, சாதி ஆணவ படுகொலையை சதி வலையால் செய்திட்ட, சதி வலையால் செய்திட்ட, சதி வலையால் செய்திட்ட, சதி வலையால் செய்திட்ட காவல்துறை குடும்பத்தை, காவல்துறை குடும்பத்தை, காவல்துறை குடும்பத்தை, காவல்துறை குடும்பத்தை மொத்தமாக கைது செய், மொத்தமாக கைது செய். கூண்டோடு கைது செய், கூண்டோடு கைது செய், கூண்டோடு கைது செய், கூண்டோடு கைது செய். எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. தமிழக அரசே எச்சரிக்கை, தமிழக அரசே எச்சரிக்கை, விடமாட்டோம், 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 விடமாட்டோம். தனி சட்டம் இயற்றும் வரை, தனி சட்டம் இயற்றும் வரை, தனி சட்டம் இயற்றும் வரை, தனி சட்டம் இயற்றும் வரை விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இடையில் டாக்டர் செ.கு.தமிழரசன், ரா. மாமல்லன், ஏ என் லெமூரியர் ஆகியோர் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
ஜெய்பீம். புரட்சியாளர் அம்பேத்கர் நாம வாழ்க. அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகம் அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைத்து இன்றைக்கு சென்னை மாநகரிலே நெல்லை மாவட்டத்தில் நடந்த ஜாதிய வன்கொடுமையை கண்டித்தும் தம்பி கவின் அவர்களை படுகொலை செய்த அநியாயத்தை கண்டித்தும் அதற்கு தனி சட்டம் இயற்றக்கோரி, ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்றக்கோரி தமிழக அரசை வலியுறுத்தி இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்து சமுதாய தலைவர்களும் வந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி நடத்து நடத்துவதற்கு முக்கிய காரணம், தமிழ்நாட்டிலே தொடர்ந்து ஆணவ படுகொலை நடை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அறுபத்தைந்து கொலைகள் நடந்திருக்கிறது. அதற்காக நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்ற வகையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதற்கு தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி பேசுகின்ற அரசு இதற்கு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும். அதற்காக நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம். இதைவிட மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். தமிழக முதல்வர் வந்து இந்த எங்கள் கவினோட வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்தார்னா நாங்கள் அவருக்கு முழு ஆதரவு தருவோம். இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே அவரை எதிர்த்து வேலை செய்வோம். அவர் வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை நாங்கள் செய்வோம் சார். என் பேர் இரா மாமல்லன், அகில இந்திய அம்பேத்கர் மக்கள் கழகம் இந்த கூட்டமைப்போட நிறுவனர்.
சரி, அனைத்து அபயம் இயக்கத்தின் நிறுவனர் தலைவர் லெமுரியர் பேசுகிறேன். இங்கே எங்கள் மூத்த தலைவர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. அண்ணன் அம்பேத்கர் தாசன், மரியாதைக்குரிய சகோதரர் மதிப்பறிஞர் போன்றவர்கள். இங்கே த செய்யூர் மாமல்லன் அவர்கள் தலைமையில் சிறப்பாக நடைபெறுகிறது. இங்கே அவர் சொன்ன அத்தனையிலும் எங்களுக்கு உடன்பாடு இருக்குது, எந்த மாற்று கருத்தும் இல்லாமல். இதை தாண்டி இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எங்கள் மக்கள் பாதிக்கப்படுகின்ற பொழுது இளவரசன் தொடங்கி சமீப காலத்தில் இங்கே கவின் வரைக்கும் நடக்கிற பிரச்சனைகள் எல்லாமே எங்களுக்கு பதில் கிடைக்க மாட்டேங்குது. ஆரம்பத்தில் இயக்கம் நடத்துபவர்களும் சங்கம் நடத்துபவர்களும் அரசியல் பண்ணுறவங்கெல்லாம் வேகமாக அதை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த முடிவுகள் தெரியாமல் போயிடுது. இதுக்கு அரசும் ஒரு காரணமாக இருக்குது, அரசு முக்கிய காரணமாக இருக்குது. அதுக்காக தான் சிலர் சொல்கிறாங்க இதுக்கு தனி சட்டம் அப்படின்னு சொல்லி. இது ஆணவ சாதி படுகொலை, ஆணவ படுகொலை மட்டுமல்ல, ஆணவ சாதி படுகொலை. இதற்கு தனிச்சட்டம் நிச்சயமாக தேவை. தனிச்சட்டம் என்பது ஒன்று இருந்தால்தான் மற்றவங்க பயப்படுவாங்க. அப்படி இல்லைன்னா இந்த இந்த இரண்டாம் நபர் கைதுக்கே வந்து இத்தனை நாட்கள் ஆயிருக்குது காரணம் தனி சட்டம் இல்லாமை. இப்பொழுது பிசிஆர் ஆக்டில் ஜட்மெண்ட் இன்னொன்று வந்திருக்கு, ரொம்ப அருமையான ஜட்மெண்ட்டு. அது என்னன்னா, இனிமேல் வந்து டிஎஸ்பியோட டிஸ்கஷன் தேவையில்ல, இருக்கிற ஓப்பனிங்கில் இருக்கிற ஆஃபீஸர் இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸரே வந்து வழக்கு போடலான்னு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு காலம் கடத்தி எங்களுக்கு இந்த வழக்கு போடுவதற்கான காரணம் என்னன்னு தெரியணும். மேலும் ஆணவ சாதி படுகொலை தற்பொழுது ரொம்ப அதிகமாக கட்டுக்கடங்காத நிலையில் போயிட்டு இருக்குது. இது தெரிஞ்சதை மட்டும்தான் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னும் தெரியாமல் எத்தனை இருக்குதுங்கிறது இந்த இந்த தலைவர்களுடைய கூட்டமைப்பு நிச்சயமாக வெளிக்கொண்டு வரும். இது இதோடு நிற்காது. இது தமிழகம் முழுக்க எடுத்துக்கொண்டு போவதற்காக தலைவர்கள்லாம் இப்போ முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தலைவர் மதிப்பறையினார் அவர்கள் இப்பொழுது கொடுத்த அந்த கோஷத்தில் கூட எங்கள் மக்களை ஒருங்கிணைத்து நாங்கள் இதுக்கான முடிவுகளை எடுப்போம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாரு. அரசு செவி சாய்க்கணும், எங்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அதுக்கு தனி சட்டம் வேண்டும். சமுதாயத்தை பயன்படுத்தி தலித் அரசியல் நடத்துகின்றவர்கள் முதல்ல நின்று குரல் கொடுக்கணும். இது ஆரம்ப சூரத்தனம் மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டு டைலூட் ஆகிற வேலை இருக்கக்கூடாது. அந்த டைலூட் ஆகிறதுனால தான் நமக்குன்னு சில தலைவர்கள் இருக்கிறாங்க, அதை வச்சு நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம். பிற்காலத்தில் வந்து எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் இந்த மக்களுக்கான பிரச்சனையை கான்சென்ட்ரேட் ஆகாமல் பண்ணணுன்ற முடிவு எடுத்திருக்கிறாங்க. அது ரொம்ப தவறு. இனி எதிர்வரும் காலத்தில் அந்த மாதிரி ஆகக்கூடாது. வரும் காலத்தில் வந்து எங்கள் மக்கள் மீது கை வைப்பதற்கே பயப்படணும். இது எங்களை எங்கே கொண்டு போறீங்க தெரியுமா? உங்களை நீங்களே பாதுகாத்துக்க அப்படிங்கிற நிலைமைக்கு நீங்கள் எங்களை கொண்டு போறீங்க. இதுக்கு நாங்கள் காரணம் இல்லை, நீங்க தான் காரணம். மூரியர் அபயமைக்கத்துறை தலைவர்
அண்ணா.
சமீபத்தில் நெல்லையில்
மதி இப்படி வாங்க, கொஞ்சம் அப்படி பின்னால் தள்ளு, கேமரா கிட்ட அனுப்பிடுவாங்க போல.
காதல் திருமணம் செய்து கொள்ள முயற்சித்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த கவின் என்கிற ஒரு இளைஞர், ஒரு பொறியியலாளர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். திட்டமிட்டு அவரை அழைத்து சென்று காவல்துறையை சேர்ந்த குடும்பத்தைச் சேர்ந்த தாயும் காவல்துறையிலே ஒரு துணை ஆய்வாளர், தந்தையும் காவல்துறையிலே ஒரு துணை ஆய்வாளர், அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு சதி செய்து படுகொலை செய்திருக்கிறார்கள்.
இந்த படுகொலைகள் தமிழகத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கடந்த நான்கு ஆண்டுகளிலே மட்டும் பதினைந்துக்கும் மேற்பட்ட இப்படிப்பட்ட சாதிய ஆணவ படுகொலைகள் தமிழகத்திலே நடந்திருப்பதாக புள்ளி விவரங்கள் சொல்லுகிறது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே முன்னூறுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக தேசிய அளவிலேயே சாதிய ஆணவ படுகொலை தடுப்புச் சட்டம் வேண்டும் என்கிற கோரிக்கை இன்றைக்கு பரவலாக தேசம் முழுதும் எழுந்திருக்கிறது. இதை மத்திய அரசு செய்ய முன்வருகிறதோ இல்லையோ, மாநில அரசே செய்யலாம். மாநில அரசுக்கு இதற்கு செய்வதற்கு எந்த விதமான தடையும் கிடையாது. இதை மத்திய அரசு தான் செய்ய வேண்டும் என்கிற அவசியமே கிடையாது. மாநில அரசே செய்யலாம். மாநில அரசு செய்ய முடியாதுதான் என்ன? ராஜஸ்தானில் இந்தியாவிலே முதல் முறையாக ராஜஸ்தானிலே இப்படிப்பட்ட சாதிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது நடைமுறையிலே செயல்முறையிலே இருக்கிறது. ஆனால் நம்மளுடைய தமிழகத்தில் முதலமைச்சர் இதற்கு போதிய வலுவான காரணங்கள் இல்லை, ஏற்கனவே இருக்கிற வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலேயே இதற்கான எல்லா வழிமுறைகளும் இருக்கிறது, ஆகவே அதுவே போதுமானது, இந்த சாதிய ஆணவ தடை சட்டம் போதுமானது அல்ல என ஒரு முறை நம்முடைய முதலமைச்சர் கருத்து சொல்லியிருக்கிறார். ராஜஸ்தான் முதலமைச்சருக்கு தெரிந்தது நம்முடைய முதலமைச்சருக்கு எப்படி தெரியாமல் போனது? வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பொறுத்தவரையில் இந்த மாநிலத்தில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளில் நூறு சதவீதம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இந்த நாலு ஆண்டு காலத்தில் அதற்கு எவ்வளவு தண்டனை கிடைத்திருக்கிறது? பதிவு செய்யப்பட்டதை நான் கணக்கெடுக்க விரும்பவில்லை. நீங்கள் எவ்வளவு பேருக்கு தண்டனை பெற்று கொடுத்திருக்கிறீர்கள்? இந்த நூறு சதவீதத்தில் பத்து சதவீதத்தை கூட தண்டனை எட்டவில்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.